அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹ் இன்னைக்கு வாய்ப்புகள் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம்
வஅலைக்கும் சலாம்.
சவுண்ட் வருது இல்ல இப்ராஹிம் மௌலானா?
சவுண்ட் வருது மௌலானா, வருது. நீங்க பேசுங்க, ஆரம்பிங்க.
ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நேற்று பார்த்த இந்த மாதா ஹஸ்ரல் ஆலம் பின் ஹிதாத்தில் முஸ்லிமீன் அதனுடைய கிளாஸ்ல இந்த ஈமான் அப்படிங்கிறது அந்த சஹாபாக்களுக்கு எந்த அளவு மாற்றத்தை கொண்டு வந்தது, எதையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில முக்கியமான கருத்துக்களாக ஆஹ் கருத்தாக்கங்களை சஹாபாக்கள் எப்படி உள்ளார் எடுத்தாங்க, அந்த ஈமான் அவர்களை எதை எதெல்லாம் செய்ய வைத்தது. இன்னைக்கு நாமளும் அந்த ஈமானுடைய தேவையில இருக்கிறோம். ஈமான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற வார்த்தை இறை நம்பிக்கை, சீரான இறைவனை பற்றிய படைத்தவனை பற்றிய அழகான தெளிவான நம்பிக்கையை உள்ளத்தில் கொண்டு வருவதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் அந்த அவருடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம லிஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது முந்தின கிளாஸுக்குள்ள நாம பார்த்துட்டு இருந்தது சீரான இறை நம்பிக்கை அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு வந்தது. ரெண்டாவது பார்த்தோம் அந்த சீரான இறை நம்பிக்கை அவர்களை வந்து பாவத்தை விட்டு எப்படி தடுத்தது அப்படிங்கிறத பார்த்தோம். பாவம் செய்யறத ரொம்ப தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்களா மாறினாங்க, வாழ்க்கையே மாறுச்சு. ஜினாவுல வட்டியில மாறிட்டு இருந்தவங்க, போதையில மாறிட்டு இருந்தவங்களுக்கு வாழ்க்கையே முழுமையாக மாறியது. அந்த வாழ்க்கை மாறினதற்கு பின்னால அந்த சஹாபாக்களுக்கு அந்த பாவ பாவத்தின் மீது இருந்தான கவலை, பாவம் ஒருவேளை செய்து விட்டாங்கன்னா அந்த பாவம் அவ அந்த கவலை அவர்களை எப்படி அவங்க உள்ளத்தை தாக்குச்சு அப்படிங்கிறத சென்ற சம்பவத்துல நம்ம பார்த்திருந்தோம். அந்த மாயிசுல் அஸ்லமி ஆஹ் காமிதியா அந்த பெண் ஜினா செய்ததை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒத்துக்கொண்டாங்க. எவ்வளவு ஒரு அழகான ஒரு சம்பவம் இது, ஆச்சரியமான ஒரு சம்பவம் இது. பாவி தன்னுடைய பாவத்தை வந்து ஒத்துக்கொள்றார். ஆனா அந்த யார்கிட்ட வந்து ஒத்துக்கொள்றாங்களோ அவர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறார், நீங்களா பாவம் செய்யல திருப்பி அனுப்புங்கன்னு. ஆச்சரியமான வரலாற்றுல இப்படிலாம் திருப்பி நடக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்க்க வைக்கிற அளவு மிக ஆச்சரியமான சம்பவங்கள். இதுதான் சஹாபாக்கள் வாழ்க்கையில நடந்தது. இது புராணங்கள் இல்ல, கட்டுக்கதைகள் இல்ல, எப்போ ஏதோ ஒரு காலத்துல ஒண்ணு நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு யதார்த்தமான உண்மைகள் நிச்சயமா நடந்தது. அத அப்படியே இன்னைக்கு நம்ம இருக்கிற வாழ்க்கையில நம்ம பொருத்தி பார்க்கலாம். அடுத்த டாபிக் இன்னைக்கு நம்ம பாக்குறது, அவர்கள் இச்சைகளுக்கு கட்டுப்படாத அந்த மனோபக்குவத்தை சஹாபாக்கள் ஏற்படுத்தி கொண்டாங்க. இச்சைகளுக்கு கட்டுப்படலை, இச்சைகள் கண்ணுக்கு முன்னால் இருந்தது. ஆஹ் பெண்ணுடைய ஆஹ் பெண்களுடைய வாய்ப்பு இருந்தது, ஆஹ் உலகத்துடைய அந்த செல்வங்களை அபகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது, ஆட்சியை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இது வந்து இஸ்லாம் வருவதற்கு முன்னால ஜாஹிலியான்ற பேர்ல வலுக்கட்டாயமா இருந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பின்னால அழகான ஆட்சி முறை ஆட்சி முறை செய்ததை வைத்து மக்கள் எல்லாம் முன் வந்தார்கள் இவருடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்வதற்கு. ஆனால் அந்த நேரத்துல அவர்கள் அதை எப்படி கையாண்டாங்க, அதை பத்தி தான் இந்த இந்த கிளாஸ்லயும் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
وَكَانَ هَذَا الْإِيمَانُ حَارِسًا لِأَمَانَةِ الْإِنسَانِ وَعَفَافِهِ وَكَرَامَتِهِ. இந்த ஈமானானது அவன் உள்ளத்தில் இறங்கியிருந்த அந்த சரியான இறை நம்பிக்கையானது மனிதனுடைய அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனையை அவர்களிடத்தில் தூண்டிக் கொண்டே இருந்தது. அவனுடைய மனிதனுடைய அமானிதம் அமானிதம் மட்டும் இல்ல, மனிதனுடைய கண்ணியத்தையும் மனிதனுடைய சங்கைத்தன்மை, மனிதனுடைய இயற்கையான அந்த அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை அந்த ஈமான் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தது. எம்லிகு நஃப்ஸஹு நுஸூஅ அமாமல் மத்தாமிஇ வ ஷஹவாத்தில் ஜாரிஃபா வஃபில் ஹல்வத்தி வல் வஹ்ததி ஹைஸு லா யராஹு அஹத். யாரும் பார்க்காத நேரத்துல முழுக்க முழுக்க சக்தி இருக்குது ஒரு பாவம் செய்யற நேரத்துல அவரை அந்த சூழலில் சூழலில் பாவம் செய்வதை விட்டும் அந்த ஈமான் அவரை தடுத்தது. சுல்தானிஹி வ நுஃபூதிஹி ஹைஸு லா யகாஃப் அஹதன். ஒண்ணு தனிமையில யாரும் பார்க்கலன்னு பாவம் செய்யலாம், அல்லது பொது மஜ்மால பொது மேடையில எல்லா சக்தியும் இருக்குது, என்ன இவர் பாவம் செஞ்சாலும் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற ஒரு சூழல், அந்த நேரத்திலே ஒரு பாவம் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்திலும் பாவங்களை விட்டும் அந்த ஈமான் அவர்களை, அந்த மனோ இச்சையை பின்பற்றுவதை விட்டும் ஈமான் அவர்களை தடுத்தது. وقد وقع في تاريخ الفتح الإسلامي من قضايا العفاف عند المغنم وأداء الأمانات إلى أهلها والإخلاص لله ما يعجز التاريخ البشري عن نظائره. இஸ்லாமிய வரலாற்றுல தான் இந்த அமானிதத்தை சரியான முறையில ஒப்படைக்கிறதுலயும் இந்த கனிமத்துடைய பொருட்களை, போருடைய தளவாட பொருட்களை ஆஹ் சரியான முறையில நியாயமான முறையில கையாடுதல் சம்பந்தமாகவும், அதுல அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுடைய இறைச்ச முள்ளத்துல கொண்டு மனை தூய்மையான முறையில் செயல் செயல்படுவதற்கான அந்த சம்பவங்கள் எல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில் தான் அதிகமான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. மற்ற இதோடைய வரலாறுல ரொம்ப கம்மியான முறையில தான் நம்ம பார்க்க முடியும். வமா தாக்க இலா நத்தீஜத்து ருசூஹில் ஈமான் வ முராகபத்தில்லாஹி வஸ்திஹ்தாரி இல்மிஹி ஃபி குல்லி மக்கானின் வ ஜமான். இதெல்லாம் என்னன்னா அல்லாஹ் எல்லா நேரத்திலும் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படின்ற தாட் ப்ராசஸ் உடைய வெளிப்பாடுதான். ஏன் அவர் பாவம் செய்ய மாட்டேங்கிறாரு, ஏன் கனிமத்துல கை வைக்க மாட்டேங்கிறாரு, ஏன் அவர் வந்து இந்த பெண்கள் விஷயத்துல இஃபத்தா இவ பெண்கள் விஷயத்துல ரொம்ப வந்து பேணிக்கையா ஏன் இருக்கிறாரு, ஏன்னா எல்லா நேரத்திலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்ற ஒரு ஆழமான தாட் ப்ராசஸ் அந்த சஹாபாக்கள் உள்ளத்துல ஆஹ் இடம் பெற்றுக் கொண்டிருந்தது. இது இதுக்கான ஒரு சம்பவத்தை கொண்டு வராங்க. ஹத்தஸ திப்ரியு, கேள்விப்பட்ட சம்பவம் தான். கால இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, லம்ம ஹபத்தல் முஸ்லிமூனல் மதாயின், முஸ்லிம்கள் மதாயின்ற ஊரை கைப்பற்றின இடத்தில், மதாயில் அப்படிங்கிறது பாரசீக மக்களுடைய மிக பெரிய ஊர், அது ஒரு பெரிய சிட்டி, அது பொக்கிஷங்கள் நிறைஞ்ச ஊர் அது. ஜமால் அக்பால், அவர்கள் கனிமத்துகளை ஒன்று சேர்த்தார்கள். அக்பலா ரஜுலும் பிஹுக்கின், ஒரு மனிதர் முன் வந்தார். அந்த கனிமத்துல சேர்க்கப்பட்டிருக்குது. ஒரு மனிதர் ஒரு கையில ஒரு ஒரு சின்ன சாக்கு, சின்ன ஒரு முடிச்சு முடிச்சோட முன்னாடி வர்றார். ஃபதஃபஅஹு இலா சாஹிபில் அக்பாத், அந்த கனிமத் யாரு இது பண்றவர் பொறுப்பா இருக்கிறாங்களோ அவங்க கையில கொடுத்துட்றாரு. ஃபகால வல்லதீன மஅஹு, அந்த கனிமத்துடைய பொறுப்புதாரியும் கூட இருந்தவங்களும் சொல்றாங்க, மா ரஐனா மிஸ்ல ஹாதா கத், இந்த மாதிரி ஒருத்தர் யாரும் நாங்க பார்த்தது இல்லையே, இவ்வளோ அழகான முறையில செயல்படுறாரு. மா யஅதிலுஹு மா இந்தன வலா யுகாரிபுஹு, எங்களுடைய செயல்பாடுகளுக்கு அளவு கூட எங்களுடைய இவருடைய செயல்பாடு அளவு எங்களால நெருங்க முடியாது அப்படின்னு ஆச்சரியமா அவர்கிட்ட கேக்குறாங்க. இப்படி ஒரு சின்ன ஒரு பையதான், அதுல தங்க காசு இருக்குது, நினைச்சா பாக்கெட்ல போட்டு இருந்திருக்கலாம், யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, அதையும் ஒரு பொருட்டாக கருதி அவர் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. இந்த மத்தவங்களும் ஆச்சரியப்பட்டு அவர்கள்ட்ட கேக்குறாங்க அந்த நபர்கிட்ட. ஃபகாலு ஹல் அகத மின்ஹு ஷைஅன், இதுல இருந்து ஏதாச்சும் நீங்க எடுத்திருக்கிறீங்களா? ஃபகால், அவர் சொல்றாரு, அமா வல்லாஹி லௌலல்லாஹ மா அதைத்துக்கும் பிஹி, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதால் தான் அதை உங்களிடத்தில் வந்து நான் கொடுத்திருக்கிறேன். ஃபஅரஃபு அன்னல் ரஜிலி ஷஅனன், உடனே அவர்கள் பார்த்து கொண்டாங்க, அறிஞ்சுக்கிட்டாங்க இவர் ஒரு பெரிய மனிதர் தான் அப்படின்னு. ஃபகாலு மன் அன்த, சுத்தி உங்களை கேக்குறாங்க யாரு நீங்க? இது ஏன் ஏன் நடக்குதுன்னா, அதாவது சஹாபாக்கள் படையெடுத்து போறதுக்கு பின்னால அந்தந்த ஊருடைய பொதுமக்களையும் தேவையானவர்களை சிப்பாய்களாக பயன்படுத்திக்குவாங்க, சிப்பாய்களா வந்து இணைஞ்சு கொள்வாங்க. அவர்களுக்கு இவர் சஹாபியா இல்லையா அப்படின்னு தெரியாம கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்கள் தான் அந்த சஹாபியை பத்தி கேக்குறாங்க. ஃபகாலு மன் அன்த, நீ யார்? ஃபகாலு லா வல்லாஹி லா உக்பிருக்கும் லி தஹ்மிதூனி வலா கைரக்கும் லி யுக்ரிதுனி, அதாவது இதை சொல்லி எனக்கு புகழ் வரணும் அந்த நோக்கத்துல நான் நிச்சயமா இந்த உங்ககிட்ட பேர் சொல்ல மாட்டேன். இந்த சஹாபி தடுத்துக்கிறாங்க. வலாக்கின்னி அஹ்மதுல்லாஹ வ அர்தா பி சவாபிஹி, ஆனால் நான் இதுல நீங்க என்னைய புகழணும்னு இல்ல, நான் அல்லாஹ் புகழ்ந்துக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிறேன், எனக்கு போதும், அந்த நன்மை எனக்கு கிடைச்சா போதும், அல்லாஹ் எனக்கு கொடுக்கக்கூடிய நன்மை எனக்கு போதும், உங்களுடைய புகழ் வார்த்தைகள் எனக்கு தேவை கிடையாது. ஃபத்தபஅஹு ரஜுலன் ஹத்தா இன்தஹா இலா அஸ்ஹாபிஹி, அவர் நடந்து போறாருன்னா பின்னாடியே நடந்து போறாங்க, யாரும் தெரிஞ்சுக்கலான்னு இவங்க போய் சஹாபாக்களோடு சேர்ந்துக்கிறாங்க. பிறகு விசாரிச்ச பாக்குற நேரத்துல ஃபைதா ஹுவ ஆமிர் இப்னு அப்துல் கைஸ், ஆமிர் இப்னு அப்துல் கைஸ் என்ற சஹாபிட்ட இந்த அந்த சஹாபி தான் இவரு அப்படின்றது அந்த மக்களுக்கு தெரிய வந்தது. இப்படி ஒரு சம்பவம், ஒரு ஆச்சரியமான சம்பவம். கனிமத்தை நினைச்சிருந்தா சின்ன ஒரு இதுதான் தூக்கி பையில போட்டிருந்தா ஒரு பெரிய அமௌண்ட் அந்த கனிமத்துல குறை ஏற்பட போறது கிடையாது, இவங்களுக்கும் ஒரு பெரிய சம்பாத்தியத்தை போன்று இருக்காது. அதிலும் அவர்கள் பேணிக்க இருந்தார்கள்னா அவர்கள் உள்ளத்தோடைய மைண்ட் ப்ராசஸ், அந்த தாட் ப்ராசஸ் தான் இந்த நேரத்துல சொல்ல வராங்க. அடுத்தது இஸ்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஈமான் கற்றுக் கொடுத்த மேன்மை, உள்ள மேன்மை, அதாவது தங்களை தங்களை கேவலமா நினைச்சுக்கல, உலகத்தை வெறுக்கிறார்கள் என்ற பெயர்ல அவர்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்திக் கொள்ளவில்லை. உள்ளத்துடைய மேன்மை இருந்தது. அல்லாஹ் என்னை எவ்வளவு ஒரு அழகான முறையில படைச்சிருக்கிறான், எவ்வளவு உன்னதமான நோக்கத்துக்காக படைச்சிருக்கிறான், எவ்வளவு வேலை இந்த உலகத்துல நான் செய்ய வேண்டியது இருக்குது, இந்த அல்லாஹுடைய வார்த்தையை உலகத்தில் அதிகப்படுத்துவதற்காக மேன்மைப்படுத்துவதற்காக எதெல்லாம் நான் வந்து தாங்கிக் கொள்ள வேண்டியது இருக்குதுன்ற ஒரு மேன்மையான சிந்தனை அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது. இதை பத்தி தான் இந்த அடுத்த சாப்டர்ல சொல்றாங்க. இது அவர்களை அந்த மேன்மை அப்படிங்கிறது மற்ற இழிவடைகிற விஷயங்கள்ல அந்த சஹாபாக்கள் தலையிட்டுக்க மாட்டாங்க. இந்த என்ன சம்பவம் கொண்டு வராங்கன்னா, நஜாஷி மன்னர்கிட்ட போய் ஹிஜ்ரத்துக்காக போறாங்க, அபயம் தேடி தான் போறாங்க. ஓகே, தேடுறது அபயம் தேடி போறாங்க. அந்த நஜாஷி மன்னர் அழைச்சு இந்த சஹாபாக்கள் உள்ளார போல, அந்த ஆரம்பத்துல அந்த மக்கால இருந்த சஹாபாக்கள் அழைத்து உள்ளார போகல, இவங்க அபயம் தேடி தான் போறாங்க. அந்த போயிருக்கிற நேரத்துல அந்த நஜாஷி மன்னர் என்னென்னலாம் எதிர்பார்க்கிறாரோ அதை செஞ்சாதான் இவர்களுக்கு அபயம் கொடு கிடைக்கிறதுல ரொம்ப இலகு ஏற்படும். இது யதார்த்தமான உண்மை. உள்ளார போறாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் நம்ம அந்த நஜாஷி மன்னருக்கு சஜிதா செய்யறாங்க, சஹாபாக்கள் மட்டும் சஜிதா செய்யல. அந்த நஜாஷி மன்னர்கிட்ட வேலையில இருக்கிறவங்க சஜிதா செய்யறாங்க, அபயம் தேடி வந்த அந்த நபர்கள் சஜிதா செய்யல. மஜ்லிஸ்ல ஒரு பரபரப்பு ஏற்பட்டுருது. அப்ப கேட்ட நேரத்துல ஏன் நீ சஜிதா செய்ய மாட்டேங்கிறீங்க, சுத்தி இருந்த பாதிரர்கள் எல்லாம் கேக்குறாங்க. அப்ப ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஃபேமஸான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க, அல்லாஹுக்காக, அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் நாங்க சஜிதா செய்ய மாட்டோம். இது அந்த மன்னருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்னை பார்த்து பயந்து எனக்கு சஜிதா செய்யறாங்க, நீங்க தான் உண்மையான முறையில் உங்களுடைய இறைவனை சரியான முறையில் வணங்குறீங்க அப்படின்னு நஜாஷி அவங்கள புகழ்ந்து நஜாஷியுடைய மனது மாற்றம் ஏற்படுது. இது ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த நஜாஷிட்ட உதவி கேட்டு போனது உண்மைதான். உதவி கேட்டு போனதுனால என்னை நானே தாழ்த்தி நஜாஷிக்கு சஜிதா செய்யணும்ன்ற சிந்தனை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு மேன்மை அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில இருந்தது. இதெல்லாம் என்ன திருப்பி சொல்ல வரேன், ஈமான் அவர்களுக்கு கொடுத்த பொக்கிஷமான தன்மைகள். இதை பத்தி தான் சொல்றாங்க. வகஅன்ன ஹாதல் ஈமான பில்லாஹி ரஃபஅ ரஅஸஹும் ஆலியன். ஏதோ அந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அல்லாஹ்வை பற்றிய சரியான ஈமான் அப்படிங்கிறது அவருடைய தலையை அவர்களுடைய தலையை நிமிர்ந்து பார்க்க செய்தது. பெருமைக்கும் மேன்மைக்கும் வித்தியாசம் இருக்குது. பெருமைனா மத்த மக்களை இழிவாக நினைச்சு தன்னை பெரியவன் என்று நினைக்கிறது. மேன்மை அப்படிங்கிறது தன்னை பெரியவனாக நினைக்கிறது எதற்குன்னா அல்லாஹுக்காக. என்னுடைய பெருமை, நான் மேன்மையா இருப்பது, இதன் மூலம் அல்லாஹுடைய மார்க்கத்திற்கும் இந்த தீனுக்கும் உதவி ஏற்படும்னா அந்த மேன்மை எனக்கு தேவை. அந்த சிந்தனை அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில உண்டானது. இந்த ஈமான் அவர்களுடைய தலையை உயர்த்தி பார்க்க செய்தது. இது இஸ்லாம் வருவதற்கு முன்னால தலையை தாழ்த்தக்கூடிய மக்களா இருந்தாங்க. சின்ன ஒரு குரூப் ஆட்சி செய்வாங்க, ஜாதி பிரச்சனை தான், இந்தியாவில இருக்கிற ஜாதி பிரச்சனை அங்கேயும் இருக்குது. ஒரு மேல் ஜாதி மக்கள் ஆட்சி செய்வாங்க, கீழ் ஜாதி எல்லாம் தலையை கீழே போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்க இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்கிறதுனால எல்லாரும் சமமான முறையில தய தலையை உயர்த்துங்கள் அப்படின்ற ஒரு கோட்பாடு இஸ்லாம் கொண்டு வந்தது. வகாம சஃபத்த உனுகிஹிம் பலன் துஹ்னா லிகைரில்லாஹி அபதன். எப்படி அந்த தலையை இஸ்லாம் தூக்குச்சுன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காகவும் அந்த தலையை இஸ்லாம் தாழ்த்த செய்யாது. சஹாபாக்கள் இதுல உறுதியா இருந்தாங்க. லாலி மலிக்கின் ஜப்பாரின், ஒரு மிகப்பெரிய அடக்கியாளம் அரசருக்கும் இஸ்லாம் தலையை ஈமான் அந்த தலையை சாய்த்து விட விடாது. வலாலி ஹிப்ரிம் மினல் அஹ்பார், அல்லது ஒரு மத போதகரா இருக்கிறாரு, இல்ல மதத்துடைய புரோகிதரா இருக்கிறாரு, மதத்துல ரொம்ப பெரிய ஆளா இருக்கிறாரு, அவருக்கு சஜிதா செய்யினா அதுக்கு ஈமான் அனுமதிக்காது. வலாலி ரஈசின் தீனியின் வலா துன்யவியின், உலகம் சார்ந்த அல்லது மதம் சார்ந்த தலைவர்களுக்கு சஜிதா நோ, வாய்ப்பில்லை. ஒமலா குலூபஹும் உயூனஹும் பிகிப்ரியா இல்லாஹி தஆலா வ அதுமத்திஹி. ஈமான் அவர்களுடைய உள்ளங்களையும் கண்களையும் பார்வைகளையும் அல்லாஹ்வுடைய மகிமையால் அவர்களுடைய உள்ளங்களையும் க பார்வைகளையும் நிரப்பி விட்டது. ஃபஹானத் வுஜூஹுல் ஹல்க், அல்லாஹ்வுடைய மேன்மை உள்ளத்துல வந்ததுனால, படைப்பாளனுடைய மேன்மை வந்ததுனால படைப்பினங்களுடைய முகங்கள் எல்லாம் அவர்களுக்கு அடுத்த கட்டமாக, இது என்ன, நீ நீ என்ன பெரிய ஆளா, நீ உலகத்துல எவ்வளவு பெரிய பணம் வச்சிருந்தா நீ இவ்வளவு பெரிய ஆளா இருவியா, நீ நீ இவ்வளவு அழகா இருந்தேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளா, அல்லாஹ் கொடுத்ததுனால நீ அழகா இருக்கிற, அல்லாஹ் செல்வம் கொடுத்ததுனால நீ பணக்காரனா இருக்கிற, இந்த தாட் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில வந்தது. வஸஹாரிஃபி துன்யா வ மதாஹிருல் அல்மதி வல் ஃபஹ்ஃபஹா, உலகத்துல வந்து மக்கள் எதுல படோடாபோ ஆடம்பரம் என்னென்ன ஜோரா அவர்கள் வாழ்ந்துட்டு இருந்தார்களோ அதுல அந்த சஹாபாக்களுக்கு அத மத்த மக்கள் இந்த ஈமான் இல்லாத மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னா அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஆஹ் இவ்வளவு இன்டீரியர் பண்ணிருக்கிறான், இவ்வளவு சூப்பரா இருக்குது, இவ்வளவு வடிவமைச்சிருக்கிறான், ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து கவிதையெல்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க. சஹாபாக்களுக்கு அது ஒரு பொருட்டாவே தெரியல. சீத்து அப்படின்ற ஒரு வார்த்தை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சஹாபாக்களுக்கு மத்தியில அப்படிதான் அந்த அவர்கள் அந்த பாரசீக மக்களை வெற்றி கொள்ள போன நேரத்துல அவர்களுக்கு இருந்த மைண்ட் செட்டை இப்படிதான் நம்ம வந்து வர்ணிக்கலாம். ஃபைதா நظரு இலல் முலூகி வ ஹஷமிஹிம் வமா ஹும் ஃபீஹி மின் தரஃபின் வ நஈமின் வ ஜீனத்தின் வ ஜுஹ்ருஃபின் ஃபகஅன்னஹும் யன்துரூன இலா சுவரின் வ துமன் கத் குசியத் மலாபிஸல் இன்சான். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னா, அவர்கள் படோடாபமான அரசர்கள், அந்த அரசர்களுடைய உடைகள், அரசர்களுடைய மஜ்லிஸ், அரசர்களுடைய அந்த அவை, அதுல இருக்கிற ஆடம்பரம், அதுல இருக்கிற மது, அதுல இருக்கிற இந்த தங்கம், அதுல இருக்கிற இந்த என்னென்ன லக்ஸுரிலாம் இருக்குமோ அதை பார்த்த நேரத்துல சஹாபாக்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா பொம்மைகளை போன்று தெரிந்தார்களாம். அபுல் ஹசன் அலி நதீர் ரஹ்மத்துல்லாஹி அலிமியான் சாப் அழகான முறையில சொல்றாங்க, அவர்கள் சஹாபாக்களும் மனிதர்கள் தான், அந்த அரசர்களும் மனிதர்கள் தான். அதை பார்க்கிற நேரத்துல பொம்மைகளை போன்று தெரிந்தார்கள் அந்த அரசர்கள். பொம்மை இருக்குது, அந்த பொம்மைக்கு கோச்சுட் மாட்டி விட்டு இல்ல வந்து கிரீடத்தை வச்சு விட்டு பொட்டு வச்சு விட்டு அந்த பொம்மைக்கு ஏதாவது மதிப்பு இருக்குமா? பொம்மை பொம்மை தான், அதுக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு மதிப்பு அப்படிங்கிறது அவருடைய மதிப்புல எந்தவித அதிகத்தையும் ஏற்படுத்த போறதில்லை ஒரு பொம்மைக்கு. அந்த மனிதர்களை அவர்கள் பொம்மைகளை போன்றுதான் பார்த்தார்கள், மதிப்பில்லாத ஆஹ் பப்பெட் அந்த மாதிரிதான் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. எதுவுமே அவர்களுக்கு ஒரு ஆசையே வரல. அந்த அரசர்களுடைய இதெல்லாம் பார்த்துட்டு ஆ இந்த மாதிரி வாழணும்ன்ற ஒரு ஆசை இந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் உருவாக கிடையாது. இதை பத்தி என்ன சொல்றாங்க, அபி மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் இன்தஹைனா இலா நஜாஷி, நாங்கள் நஜாஷி மன்னர் இடத்தில் சென்றோம். வஹுவ ஜாலிசுன் ஃபி மஜ்லிஸிஹி, நான் அவர் அவருடைய அவையில் அமர்ந்திருந்தார். வ அம்ர் இப்னு ஆஸ் அன் யமீனிஹி வ அமாரா அன் யசாரிஹி. அம்ர் இப்னு ஆஸ், அமாரா இவங்க ரெண்டு பேரும் இஸ்லாம் ஏற்பதற்கு முன்னால இஸ்லாத்திற்கு தீங்கு செய்யணும் அப்படின்னு அந்த நஜாஷி மன்னர்கிட்ட போய் இவர்களை பத்தி தப்பா பேசுறாங்க, எங்க ஊர்ல இருந்து வருவாங்க, இவங்களை ஏத்துக்காதீங்க அப்படின்னு. வல் கிசிசூன ஜுலூசுன் சமாத்தின், எல்லா பாதிரியார்கள் எல்லாரும் இந்த பக்கம் இருக்கிறாங்க, அம்ர் இப்னு ஆஸ் அந்த பக்கம், இவரு அமாரா இந்த பக்கம், பாதிரியார்கள் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு அவை இருக்குது.
எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஆஹ் நஜாஷி உள்ளார வராரு, சஜிதால விழுந்துடுறாங்க. அம்ரு நாசும் சரி, அமாராவும் சரி, மத்த பாதிரியார்களும் சரி சஜிதால விழுந்துடுறாங்க. வகத் கால லஹு அம்ர் வ அமாரா, இத பார்த்துட்டு இவர்கள் சஜிதா செய்யல, மத்தவங்க எல்லாம் சஜிதா செய்யறாங்க. அம்ரு இப்னு ஆஸ் இத பார்த்துட்டு அந்த நஜாஷில சுத்தி காட்டுறாரு, பாருங்க நாங்க எல்லாம் சஜிதா பண்ணிட்டோம், இவங்க பாரு சஜிதா செய்யாம நின்னுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த நஜாஷிட்ட வெறுப்பேத்துற மாதிரி அந்த நஜாஷி மன்னர்கிட்ட இத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அல்லாஹ் அக்பர். அதற்கு அந்த ஃபலம்மா இன்தஹைனா பதர்னா மன் இந்தஹு மினல் கிஸீசி ஒரு ருஹ்பான், அங்க அங்க இருந்த அந்த பாதிரியார்கள் எல்லாரும் பரபரப்பா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது சஜிதா செய்யல, இவ்வளவு பெரிய ஒரு அரசன், முக்கியமான அரசன், நாங்களா சஜிதா பண்ணிட்டோம், நீங்க ஏன் சஜிதா செய்யல? அந்த நேரத்துல திரும்ப கட்டாயப்படுத்துறாங்க, உஸ்ஜுதுலில் மலிக், இல்லாட்டி உங்களை சிறையில போட்டுருவோம், அந்த அரசருக்கு சஜிதா செய்யுங்க. ஃபகால ஜாஃபர், ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்ப அந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள், லா நஸ்ஜுது இல்லா லில்லா, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காகவும் நாங்கள் எங்களுடைய தலையை வணங்க மாட்டோம், தேவை கிடையாது, உங்கள்கிட்ட அபயம் தேடிதான் வந்திருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாம் வருவதற்கு முன்னால நாங்கள் மோசமான மக்களாக தான் இருந்தோம், நாங்கள் வந்து பிணங்களை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். இது ஒரு பெரிய சம்பவம். இது இந்த சம்பவத்துல வந்து இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. பிணங்களை சாப்பிட்டு கொண்டிருந்தோம், சின்ன சின்ன விஷயத்துக்காக சண்டை போட்டு கொண்டிருந்தோம், எங்களுக்குள்ளார ஒரு நபியை அல்லாஹ் எங்களுக்காக அனுப்பினான். அந்த நபி வந்ததன் மூலியமாக எங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் உணர்ந்தோம். சஹாபாக்கள் அதை ஒத்துக்கொள்றாங்க. ஒத்துக்கொண்டதற்கு பின்னால சூரா மரியமுடைய ஆயத்துக்களை ஓதி காட்டுறாங்க. காஃப் ஹா யா ஐன் சாத், அந்த ஆயத்துக்களை ஓதி காட்ட ஓதி காட்ட அது அந்த நஜாஷி மன்னருடைய உள்ளத்துல பயங்கரமான மிக ஆச்சரியமான தாக்கத்தை அந்த உள்ளத்துல ஏற்படுத்துச்சு. அதற்கு பின்னால் நடந்த சம்பவங்கள் நமக்கு தெரிஞ்சதுதான். இதுல அந்த சஜிதா செய்ய மாட்டோம் அப்படின்னு அவர்கள் சொன்னதுதான் இந்த வந்து முக்கியமான ஒரு இதா சொல்றாங்க. அபயம் தேடி வந்த இடத்துலயும் எல்லா மக்கள் எல்லாம் சஜிதா செய்யற நேரத்துல அபயம் தான் தேடி வந்திருக்கிறோமே தவிர உன்னை கடவுளாக ஏற்க வரலங்கிறதுல சஹாபாக்கள் உறுதியா இருந்தார்கள். எங்க கிடைச்சது? ஈமான், சரியான ஈமானுடைய பிரதிபலன் இது. அந்த ஈமான் அவர்களுக்கு இதையெல்லாம் கற்றுக் கொடுத்தது. இந்த உலகம் எதுக்கு பெருசா இருக்கிறீங்க? இந்த உலகத்தை பார்த்து அவர்களுக்கு பொம்மையை போன்று தெரிந்தது. உலகத்துடைய அரசர்களும் உலகத்துடைய படோடாபமும் அந்த சஹாபாக்களுடைய ஈமான்ல எந்தவித குறை ஏற்படுத்தல, எந்தவித அதிகப்படுத்துதலும் ஏற்படுத்தல. நார்மலா பார்த்தாங்க. எப்படி வந்து சாதாரண ஒரு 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 மொட்டையான நிலத்தை பார்த்து அவங்க உள்ளத்துல என்ன சிந்தனை இருக்குமோ, அரசர்களுடைய அந்த படோடாபத்தை பார்த்து அதே சிந்தனை தான் இருந்தது. இதுதான் உலகத்தை அனுபவிக்கிறதுக்கான சரியான அளவுகோல். ஆனா அப்படி உலகத்தை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சஹாபாக்கள் ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு அவங்க போய் காட்டுக்குள்ளார உட்காரல. அவர்கள் அவர்களுடைய மேன்மையை விளங்குனாங்க, அவங்க வாழ்க்கையுடைய நோக்கத்தை விளங்குனாங்க. இந்த உலகத்தை எந்த அளவு அனுபவிக்கணுமோ, எந்த சிந்தனையோட அனுபவிக்கணுமோ, எந்த ஒரு தாட் ப்ராசஸோட தொடணுமோ அதை சஹாபாக்கள் அழகான முறையில செஞ்சார்கள். மாற்றம் உலகம் அவர்களுடைய காலில் அல்லாஹ் தஆலா வந்து விழச் செய்தான். தற்காலத்துடைய தேவை இது. இந்த சஹாபாக்கள் பற்றிய ஒரு சிந்தனை நமக்கு வரணும். இந்த டாபிக் திரும்ப வர்றதெல்லாம் நுபுவத்துடைய டாபிக்ல இருந்து வருது. ஏன் நுபுவத்துனா என்ன, நுபுவத்துடைய முக்கியத்துவம் என்ன, நுபுவத்னால என்னென்ன மாற்றம் ஏற்படும், அந்த நுபுவத் என்ன மாற்றத்தை கொடுத்தது, அந்த டாபிக்ல அதெல்லாம் கொண்டு வராங்க. இன்னும் ஒரு மூணு டாபிக் இருக்குது அவர்கள் வாழ்க்கையில நடந்தது. அடுத்தது வந்து அவர்கள் இந்த உலகம் சார்ந்த விஷயங்களை மிகவும் ஆஹ் அதாவது அதை ஒரு பொருட்படுத்தாமல் அவர்கள் வாழ்ந்தது. அடுத்த டாபிக் வந்து அவர்களுக்கான வீரமும் அர்ப்பணிப்பும். எவ்வளவு ஒரு வீரம், ஆகரத் அப்படின்ற ஒரு கான்செப்ட், மரண பயம் அவர்களுக்கு மத்தியில இல்ல. ஏன் மரண பயம் இல்லை அப்படின்னா, மரணத்திற்கு பின்னால அல்லாஹ் எனக்கு சிறந்த கூலி கொடுப்பான்ற ஒரு சிந்தனை வந்ததுனால உலகத்துல அவர்களுக்கு ஆச்சரியமான ஒரு வீர உணர்வு அவர்களுக்கு மத்தியில பிறந்தது சஹாபாக்களுக்கு. அடுத்த இன்னொரு டாபிக் கொண்டு வராங்க. அவர்கள் வந்து சுயநலம் மிக்க மனிதர்களாக வாழல, பொதுநலம் மிக்க மனிதர்களாக சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அதற்கான வரலாறு ஆதாரங்களும் அடுத்தடுத்த டாபிக்ல கொண்டு வராங்க. இதோட இந்த இரண்டாம் பகுதி அப்படிங்கிறது முடிவு பெற்றோம். மூன்றாம் பகுதி அப்படிங்கிறது அல் முஜ்தமாவுல் இஸ்லாமி, இஸ்லாமிய ஆஹ் இஸ்லாமிய சூழல், இஸ்லாமிய சமூகம் எப்படி வாழ்ந்தது, ஒரு இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கணும், ஆச்சரியமான மாற்றங்கள் அந்த சமுதாயத்துல வாழ முடியும். சுத்தி எல்லாம் முஸ்லிம்களா இருக்கிற நேரத்துல என்ன ஒரு சகோதரத்துவ சகோதரத்துவ உணர்வு நமக்கு மத்தியில ஏற்படும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த சாப்டர்ல டிஸ்கஸ் பண்றாங்க இன்ஷா அல்லாஹ். டைம் ஆயிடுச்சு இன்ஷா அல்லாஹ். நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, இல்லாட்டி நம்ம முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். சோ முடிக்கலாம்னா ஒரு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இதே கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் இப்ராஹிம் மௌலானா அவங்களுடைய கிளாஸ் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இஸ்தம்தி பிஹயாத்திக், அதுல கலந்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.